இதை வந்து ஒரு ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு பாத்திரத்துலையோ போட்டு அப்படியே வச்சிடணும். அப்படியே இதுலேருந்து வந்து தண்ணியெல்லாம் விடும் ரசம். அதை வந்து சர்க்கரை, புதினா இலை, மல்லி இலையெல்லாம் போட்டு அப்புறம் தான் சாப்பிட முடியும், குடிக்க முடியும். இப்படியே குடித்தா வாயெல்லாம் பிக்கிறக்க ஆரம்பிச்சிடும். முல்சித்தா இது வந்து புற்றுநோய்க்கு சாப்பிட்றங்கிறன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த இலைகளும் புற்றுநோய்க்கு சாப்பிட்றது, இதெல்லாம் கேன்சருக்கு சாப்பிட்றது. யாராவது வந்து பாருங்க. போட்டால் இது ஒத்தையாளாகவே களத்தில் நின்றுக்கன்னு இதெல்லாம் நாமளே கட்டமைப்பெல்லாம் நானே தான் செஞ்சேன். ஒவ்வொன்றா செஞ்சு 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 பண்ணினேன். விளாம்பழம் இங்கே பாருங்க, இந்த மேலே விளாம்பழமெல்லாம் இருக்குது.
ஆஹா.
அது உயரத்தில் இருக்குது. இது கீழே விழுகிறது கண்ணு, கீழே விழுகிறது இது. ஏற்கனவே இங்கே மண் குளியல், வாழை இலை குளியல், எண்ணெய் குளியல் எல்லாம் பண்ணணும். மீண்டும் அதை செய்ய போகிறோம். இந்த அறையில் தான் எண்ணெய் குளியல் வந்து செய்யறது கண்ணு. ஆமாம் கண்ணு, இது கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப நல்லது கண்ணு. இதுக்குள்ளே இருக்கிறது நல்லா சுவையாக இருக்கும். சர்க்கரை போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்றது. இங்கே வந்து இது இதில் தான் கண்ணு இந்த இந்த எண்ணெய் குளியல், எண்ணெய் தேய்ப்பு நிகழ்வு இங்கே தான் செய்கிறது. அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறேன் நான். வேப்ப மரம் எல்லாம் மரங்கள்லேயே எல்லாம் பண்ணியிருக்கிறேங்க கண்ணு. பூனை வாரம் வரைக்கும் வரட்டு அப்படின்னு
ஊடு பயிர் மாதிரி.
ஊடு பயிர் மாதிரி அதை, ஊடு பயிர் மாதிரி அதை. ஆமாம், பாரு இங்கே ஒரு பழத்தாறு, இங்கே வாங்க. இது வந்து தேன் பெட்டி வச்சதனுடைய விளைவு தானுங்க. இவ்வளவு தூரம் வந்து இவ்வளோ பழங்கள் காய்ச்சிருக்குது. ஒல் ஒவ்வொரு விவசாயமும் கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து தேன் பெட்டியாவது வைக்கணும். இல்லைன்னா ஒரு அஞ்சு தேன் பெட்டியாவது வச்சுட்டா காப்பு. இது நேற்று வருஷம் ஆறே ஆறு பலாப்பழம் தான் பிடிச்சது. இந்த வருஷம் நாற்பத்தி ரெண்டு பலாப்பழம் பிடிச்சிருக்குது. தேன் பெட்டி அங்கே ஒன்று வச்சுருக்குறோம், அங்கே ஒன்று வச்சுருக்குறோம். சரிங்களா? இங்கே வாங்க, சாப்பிட்டு அப்படியே சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி விட்டுறது. இது மாதிரி இங்கே தேன் பெட்டி நல்லா பாதுகாப்பாக நீட்டாக தெளிவாக இருக்கும் தேன் பெட்டி.
நான் நல்ல ரகம், நல்ல இனிப்பு சுவை உள்ளது இது சப்போட்டா. என்ன மரம் இருக்குதுன்னா இங்கே இங்கே தான் குழி இருக்குது. இதில் ஒரு ஒரு மரம் ஏறக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஐயா சொன்னார், தென்னை மரத்துலேருந்து ஒரு ஏழு அடி எட்டு அடி தள்ளி ஒரு ஒரு ஒன்றரை அடி குழி பறித்து அதில் தென்னை மரத்துலேருந்து வர்ற மட்டை எல்லாமே வெட்டி வெட்டி அதுக்குள்ளே போடுங்க, அதுக்குள்ளே தண்ணி விடுங்க அப்படின்னாரு. பார்த்து வரணும், இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். இப்போ நாங்கள் அப்படி தான் செஞ்சுருக்கிறோம். அதில் வந்து போட போட இத்து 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 அந்த வேறு அது உரம் கொடுத்துக்கும். ரொம்ப நல்ல ஒரு ஐடியா கொடுத்தாரு ஐயா. நல்லபடியாக பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காயெல்லாம் கீழே உழுகிறத எடுத்துக்கிறது. சீத்தாப்பழம்.